போருக்காக இந்த ஒரு இடத்துல தாங்க மனுஷங்களை பலி கொடுத்துருக்காங்க. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, அதுவும் நான்கு மனிதர்களை பலி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா செஞ்சிக்கோட்டையில் தாங்க. செஞ்சிக்கோட்டையில் புகழ்பெற்ற கமலக்கன்னியம்மன் கோயில் இருக்கும். இந்த கமலக்கன்னியம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா வந்து செஞ்சிக்கோட்டை கட்டுவதற்கு முன்பே இங்கே இருந்ததாக சொல்லுவாங்க. இந்த கமலக்கன்னியம்மனை செஞ்சியம்மன் அப்படின்னு கூட அழைப்பாங்க. இவங்களுடைய பெயர் தான் வந்து செஞ்சிக்கே வந்ததாக கூட குறிப்பிடுவாங்க. அந்த கோயிலுக்கு எதிர தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கல் இருக்கும். இந்த நான்கடி கல்லில் என்னென்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் வந்து வில்லு இருக்கும், அந்த பக்கத்தில் வந்து அம்புகள் வரிசையாக இருக்கும். அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு மனிதர்கள், இந்த பக்கம் ரெண்டு மனிதர்கள் அப்படின்னு சொல்லி நான்கு மனிதருடைய தலைகள் மட்டும் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெட்டப்பட்ட எருமை மாட்டோட தலை இருக்கும். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிடா ஆட்டோட தலை இருக்கும். அதாவது இந்த ஒரு இடத்துல தான் அந்த காலத்தில் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து மிருகங்களையும் மனிதர்களையும் பலி கொடுத்துருக்காங்க. அதாவது போரில் வந்து வந்து இழப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, போரில் வெற்றி பெறணும், அது மட்டும் இல்லாமல் அரசருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த இடத்துல பலி கொடுக்குற வழக்கம் இருந்ததாக குறிப்பிடுறாங்க. இந்த ஒரு வழக்கம் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்ததாக கூட சொல்லுவாங்க. கொற்றை வழிபாட்டோட நீட்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ராஜகிரி கோட்டையில் நடுத்திட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த நடுத்திட்டு பகுதியில் தான் இந்த இடம் இருக்குது. நீங்கள் ராஜகிரி கோட்டைக்கு போகும்போது தவறாமல் இந்த இடத்த பார்த்துட்டு போங்க.